அஞ்சுல ஒண்ணு போனா எத்தனைமா?
அஞ்சுல ஒண்ணு போனா நாலு, மூணு, ரெண்டு, ஒன்னு, ஜீரோ, சைபர்.
நாலுல ஒண்ணு போனா, மூணுல ஒண்ணு போனா, ரெண்டுல ஒண்ணு போனா, ஒண்ணுல ஒண்ணு போனா, சைபர்ல ஒண்ணு போனா.
சைபர்ல எப்படி மாமா ஒண்ணு போவோம்?
சைபர்ல ஒண்ணு
மாமா
சைபர் ஒண்ணு போக முடியும்.
சைபர்ல எப்படி மாமா போவோம்?
சைபர்ல ஒண்ணு போகும்.
போதும்.
நான் பச்சை சட்டை பாவம் அதிகமா சாப்பிடாதானே, இது சைனா வைத்தியம்.
மாமா பச்சை சட்டை மாமா, சைபர்ல ஒண்ணு போமா?
ம்
போமா.
இது நீ சொன்ன மாடுலேஷனே சரியில்லையே.
போமா. இப்படி அங்கே பாரு
இரு இல்ல சொன்ன மாடுலேஷனே சரியில்லையே.
அப்படின்னு என்ன மாமா?
அப்படின்னா என்ன? யாருக்கு தெரியும்?
அது கோத்தா நிறைய அடி வாங்கிட்டு போல.
ஏ ஆமா அண்ணே, கத்திரிப்பூ சட்டை நீ சொல்லு.
ஐயோ, கத்திரிப்பூ சட்டை சமூகை மாமா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. சைபர்ல ஒண்ணு போமா?
அவர் பேர் தான் சமூகமா?
இல்ல இல்ல, இங்க பாரு, எங்க மலை செல்லத்தை காணும்.
சின்ன பையனா இருக்கான் பேரு
மலை மலை, ஏய் இங்க பாரு, மலை மலை மலை.
யாரு? நான் மலையை விட்டுட்டு ஒன்னோட மனசை விட்டுறாங்க. ஏமா பொம்பளை பிள்ளை யாருக்கு?
ஆல்ரெடி
அண்ணா நீ சொல்லுங்க, சைபர்ல ஒண்ணு போக போவாதானே? அண்ணா சைபர்ல ஒண்ணு போக போதா?
அவர் என்ன சொன்னாருன்னு கேட்காம நீ இப்படி பேசுறது தெரியாதா?
தெரியாதா? யாரது? நீ தானா?
வயலட்
உனக்கு தெரியாது.
அது ரொம்ப புதுசு.
ரொம்ப நல்லவர் நான் நம்பிட்டேன். இங்கிட்டு கேட்போம். அண்ணே சைபர்ல ஒண்ணு. அண்ணே நீ கரகாட்டமே பார்க்கலையே, நீ கராட்டமே பார்த்துருக்க மாட்டியே.
அந்த கேட்டானே மூஞ்சி வச்சு அப்படியே மூடுறாரு.
என்ன கராட்டமே பார்க்காத மாதிரி அங்கிட்டு பார்த்துட்டு உட்காந்துருக்கு. இன்ன வரைக்கும் என் பொண்டாட்டியை பார்த்து ரசிச்சு இல்ல. என்ன நீ சொல்ல, நீ கேள்வி.
சொல்லுங்க மாமா, சைபர்ல ஒண்ணு போமா போவாதா? தெரியலையா?
கையை கீழே இருக்கு அப்படின்னா கையை மேல தூக்காது.
அதுக்கு ஏதோ ஒரு ஆள் மாட்டின போலக்கு போட்டு கொத்தா நெடு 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 நெடு
ஏய் தம்பி நீ சொல்லு தம்பி, போமா போவாதா?
ட்ரை பண்ணிட்டு இருக்காராம்.
என்னது ஏன்டா அசால்ட்டா போறான்னா பைபாஸ் ரோடா?
அசால்ட்டா போமா? அது எப்படி?
ஐயா அவன் சொல்லி காட்டிப்பான். அசிமா பேசாம இருக்கும். அண்ணா வெள்ளை சட்டை போட்டிருக்கவரே, குங்கும சட்டை போட்டிருக்க கூப்பிட்டு போறவரே, இங்க வா.
கும்கி மாமா, கும்கி கும்கி.
என்ன ஐயா எங்க வெளியே போனா இங்க ரத்தத்தை கட்டிடுவேன்.
அங்க பாரு.
ஐயா பச்சை சட்டை போட்டிருக்கவரு காலை கீழே போட்டு உட்காருமையா முதல்ல. அப்புறம் பேச அம்மா கல்வாட்டலி வரா கட்ட மாதிரி விட்டுறான்.
ஐயோ ரொம்ப காட்டு. ஐயோ
ஏமா அவர்கிட்ட கேளு, சைபர்ல ஒண்ணு போமா?
மாமா மஞ்சள் சட்டை மீசை மட்டும் இவ்வளவு பெருசு வச்சிருக்க. ஐயோ ஐயோ மீச மீசையில செய்யும் போல கூட.
எந்த மஞ்சள் சட்டை?
ஐயோ அங்க பாரு மஞ்சள் சட்டை இந்த உட்காந்துக்கு பாரு.
எந்த மீசை? ஏச்சி மஞ்சள் சட்டை எங்க உட்காந்துருக்காரு? அது மஞ்சள் சட்டை டி ஷர்ட் முட்டா சரிக்கு.
ஓ சாரி சாரி, மஞ்சள் டிஷர்ட் மாமா.
ஆ
மாமா சைபர்ல ஒண்ணு போவோமா போவாதா?
முகமா போவாதான். இன்னும் வர வர இந்தி பட கதாநாயகி மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டேன்.
போமா. இரு மாமா, ஜுரம் அடிக்குது எனக்கு தான்.
யாருக்கு? ஊசி போட்டு நல்லா மொட்டிஷ.
வேணாம் ஐயோ வேணாம் மாமா. சைபர்ல ஒண்ணு போமா போவாதா?
பெரிய கே எஸ் ரவிக்குமார் யாருக்குமே தெரியாது. இவர் அப்படியே ஆக்ஷன் சொல்லி காட்டுறான்.
யாரு சொன்னது?
அந்த பச்சை சட்டை பாவக்காரன்.
பச்சை சட்டை மாமா இன்னொரு வாட்டி சொல்ல. இரு, நான் அதே மாதிரி கேட்கவா?
ம்
சைபர்ல ஒண்ணு போகுமா போவாதா?
ம் சொல்லும், காலையில உனக்கு சோறு இல்லை.
இது எங்க கடந்து வந்துச்சுன்னு தெரியல. யாயா வந்ததுல சும்மா நச கச கச கசன்னுக்கிட்டு. ஐயா ஐயா ஐயா
நான் தான் உங்ககிட்ட வந்தது என்று வாயை துறக்காதன்னு சொல்றேனே, என் வார்த்தையை கேட்கிறியா?
பாரு, என் செல்லெல்லாம் எவ்வளவு சைலண்டா உட்காந்துருக்கு.
ஏடி அது செல்லம்னா இது பூரா குள்ளமா?
அது இல்ல, இது இல்ல இல்ல இது ரொம்ப ராங்.
இது உன் செல்லம் தாண்டி.
I like this பச்சை சட்டை, சாரி பச்சை டிஷர்ட்.
ஐ இது அரே அந்த பாசி கலர் சட்டை போட்டிருக்கானே.
அவளுக்கு மாமா உங்க லிப்பு ஒரு ரோஸ் கலர் இருக்கு மாமா.
ம் பீடி குடிச்சு பீடி குடிச்சு வாயெல்லாம் இப்படி ஆகி போச்சு.
இல்ல ஐயா, பீடி குடிச்சா கருப்பாவும். வரும்போது கிஸ் பண்ணிட்டு வந்திருக்கான் போலக்கு இன்னைக்கு.
ம் செஞ்சாலும் செஞ்சிருப்பான்.
ஏய் மாமா, கோயில் திருவிழால ஆள் வந்திருக்கு போல. அப்படியே டிங் சைடுல கூட்டி போய் டிங் டிங் உனக்கு தெரியாதா?
அப்படிலாம் கிடையவே கிடையாது. டிங் டிங் கிடையாதுமா, டன் டன் ஆயிரும் அப்புறம். ஐயா முண்டாசு கட்டிருக்கவர். ஆமா இங்கே இல்லை உட்காந்துருந்த நீ அங்கே மாத்திட்டீங்க.
ஐயோ, அதுதான் வந்து துண்டை பிடிக்கிட்டு ஓடிச்சு. அது
புது துண்டு எடுத்து வந்திருக்காரு. அவசரப்படாத, அதையும் ஆரம்பிச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த துண்டை கேட்டதான் அது.
சைபர்ல ஒண்ணு போக போகாதா
ஏன் ஆயா
அப்படி பேசியா? பழைய கட்டை நான் பழைய கட்டதாயா? பழைய கட்டை நாட்டு கட்டை.
பழைய கட்டை, அம்மா, பழைய கட்டங்காத அப்படியே விரைச்சிட்டு நிக்கும்.
இங்க
பொண்ணு சொறி வாய் வர.
ஆய் நான் தான் முதலே சொல்லிட்டேன்டி. ஆமா ஞாபகத்துல வச்சுக்க. இங்கிட்டு கேப்பா ஐயா மீசக்கார ஐயா ஐயா
ஐயோ பாதி முடிய காணாதுக்கு வேற என்ன சைடுல கழுது ரெக்க மாதிரி இருக்குது.
கழுதுல ஐயா. ஏண்டி
ஐயோ சாரி தாத்தா, ஒண்ணு தானே போடா தாத்தா. சைபர்ல ஒண்ணு போகுமா போவாதா? தாராளமா போகுமா மாமா. மாமா
புலவுல கெட்ட வார்த்தை கூட வருமா?
மாமா அங்கே போய் தாராளமா போகுமா.
எங்க ஐயா சொல்லுங்க ஐயா. போமா போமா போமா. ஆனா பயங்கரமா போயிருக்கும் போல இருக்கு.
மெய்ய சொல்லுதார் போ.
பரவாயில்ல. ஏமா பொம்பளை பிள்ளைகளா?
ஏங்க அம்பளை பிள்ளை?
அப்ப நான் சொல்றேன் சைபர்ல ஒண்ணு போகாதுன்னு சொல்றேன்.
ஏய் நான் நான் தான் சொல்லுவேன்,
அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேன்றீங்களே? சொல்லுங்க.
சைபர்ல ஒண்ணு போவாது மாமா.
சைபர்ல ஒண்ணு போகும்.
எப்படி மாமா?
உங்க சைபரை காட்டுங்க பாப்போம்.
அண்ணே உன் சைபரை காட்ட நீ போ நீ அப்படியே மொத்த அப்படியே அங்க சைபர்னா பார்த்தோன்னே அப்படியே கிளம்புற மாதிரி இருக்கணும் சைபர்.
அந்த சை எந்த டைம் பார்த்தாலும் அப்படியே கிளம்புறதுலே.
என்னடா பேசினாலும் அப்படி சொல்றீங்க, பேசுறோம்.
ஐயோ மாரியாத்தா டக்குன்னு காட்டி அந்த பாட்டு அங்க வாரு, ஒருத்தர் சுட்டுக்கிட்டு இருக்காங்க வாரு.
ஏய் என்ன சைபர் ரெடி பண்றால, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்?
எனக்கு ரொம்ப அவசரம், அதனால தான் வேற ஒண்ணும் இல்லை.
யா ஐயோ எத்தனை தட்டி சைபர் அது போட்டு ரொம்ப அடி வாங்கி போலக்கு.
ஏ சுஸ்மி, ஏ சுஸ்மி, എന്തോ ചേച്ചി ഇവിടെ വന്നാനോ? അവിടെ കുത്ത വെച്ച് കൊണ്ടേൻ നോക്കില്ലേ?
அண்ணே இவ்வளவு பெருசு சைபர் இருக்குமா நீ?
எதுவா சேச்சி, இது என்னன்னு நீங்களே சைபரோ?
அது சைபர்.
நீங்களே சைபர் என்ன வேணும் அகடி போய்
மாமா எங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்னது?
அது பேரு ஓட்டை.
அதுக்கு வேற ஓட்டை லூசு ஓட்டை காட்டை சொல்லிக்கிட்டு நீ முதல்ல கரெக்ட் வேணாம் மா.
ஓட்டை தான் மாமா காட்டுவாங்க.
அதுதான் உன்னுடைய சைபர்.
ஆமா சைபர்.
தம்பி ஒன்னு தூக்குறா.
மைக்குடாது.
ஆ பாரு
எனக்கே தான் வா, எனக்கே தான். ஆளை ஃபர்ஸ்ட் எடுங்கம்மா.
என்னங்கடா இப்படி சின்னங்கடா நீங்க சைபரை கேட்டா என்னமோ தூக்கிட்டு வாரியா?
ஏய் மாட்டிக்கிச்சுடா. இங்க டிங் டிங் போடுது சால்னா. ஏன்டா? ஐயோ போடா. அம்மா ஐயோ அப்பா.
குதிரைக்கு கொள்ளு வாங்கியா கிடைக்குது. அதுதான் உன் சைபர்.
ஆமா
ஒரு நிமிஷம் தம்பி, இந்த பையனை கூட ரொம்ப ஏக்கத்தோட பாக்குறேன். இதுதான் சைபரா இருக்குமோ அப்படின்னு.
எப்படி மாமா?
இந்த ஏக்க கருத்துல இதுதான் சைபரா இருக்குமோ, நான் பார்த்ததே இல்லையே, என்கிட்ட காட்டினதே கிடையாது. ஏய், இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அது நினைக்க கூடாது. வெல் செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆசைப்பட்டதுனால வெந்த வேலையை பாத்தியா எப்படின்னு ஆசைப்பட்டுறாத.
யார்
என்னடா சைக்கிளுக்கு காத்திருக்கிற? அதுதான் உன் சைபர்.
இல்ல வயலுக்கு ஸ்ப்ரே அடிக்கிறோம்.
ம் கெட்டி மேலம் கெட்டி மேலம் கெட்டி மேலம். என்ன திடீர்னு அண்ணாவி ஒல்லி ஆயிட்டாரு?
அது வேணான்னு.
அவரு போயிட்டாரு. சரி ரைட்டா. கெட்டி மேலம் கெட்டி மேலம் கெட்டி.
ஏன்டா கெட்டி மேல இவ்வளவு ஸ்லோவா போற?
ஓ my oh my God,
ஐயோ மாட்டிக்கிச்சு.
மாட்டின மாதிரி தெரியும்.
மாமா நாய்க்கு மாட்டுற மாதிரி மாட்டிட்டு கிடக்கு மாமா.
நான் கூட யாரும் அடிக்க வரான்னு நினைச்சேன். ஏமா இது எனக்கு பிடிக்கல.
புடுக்கலையா?
ஆமா.
உனக்கு புடுக்கல எனக்கு நேத்தே தெரியும்.
நோ நோ ஏன்
அங்க ரூமுக்கு வந்து இல்ல மாமா, அப்ப நான் பார்த்தேன்.
ஆமா நல்லா கேட்டுக்கம்மா.
சரி
இந்த மாதிரி
இது என்ன சின்ன சைபர் திடீர்னு சின்ன உண்டா போச்சு.
ம் என்ன அப்படித்தான் இருக்கும். ஏறி குதிச்சு விளையாடுறதுக்கு அதுனா கோயில் வளாகமாது ஏன்டி லூசு முண்டை. பரவாயில்ல. ஏப்பா அந்த ஒண்ணை கொடுத்து கொடுத்து அனுப்புப்பா தம்பி, தவளுக்காரனே அது கொடுத்து அனுப்பு. ஆ
ஒண்ணு அவர் தான் வச்சிரு சப்ளை பண்றாரா?
என்ன அவர் வச்சிருக்க மாட்டாரு.
அப்ப உன்கிட்ட ஒண்ணு உன்கிட்ட ஒண்ணு இல்லையா?
எருத்தாயிரம். இதுதான் உன்னுடைய சைபர். இதுதான் என் பொண்ணு.
என்னது இது? ஒண்ணு ரொம்ப மொழுக்கட்டின்னு இருக்கு.
யாரு சொன்னது?
இது என்ன வள வள?
கொஞ்சம் ஆ அப்படி பேசுறியே. இங்க பாரு, கொஞ்சம் கூட வலுவலுன்னு எப்படி இருப்பாரு.
எனக்குலாம் தெரியவே தெரியாது.
அது
ஆனா அப்படியே பேச வைக்கிறீங்க பாருங்க. காலையில வேற செருப்புல அடி போறேன் வீட்டுல போயிட்டு.
அது தவளுக்காரர் ஒண்ணு அப்படித்தான் இருக்கும். எப்படி பண்ணுது?
உன் ஒண்ணு இல்லையா இப்போ?
ஆண்டவன் சொல்றான், என் தம்பி அருணா கூடிய அறுக்குறான். எதுக்கு அவசரப்பட்டு கீழே பந்தல் சாஞ்சு இழுத்து கட்டுறதுக்கு தான்.
எதுக்கு?
எப்படி பாரு, கெட்டி மேலம் கட்டி மேலம் கட்டி மேலம்.
என்ன உங்க சைபர் கடிக்குது?
அப்படிதான் கடிக்கும்.
நான் மட்டும் நான் மட்டும் சாமியா இருந்தேன்னா மேல முப்பத்தி ரெண்டு பல்லு படைச்ச மாதிரி கீழே நாலு பல்லு படைச்சிருப்பேன்.
இருந்துன்னா எதுக்கு எதுக்கு
எதுக்கா? சொந்த சாமான் தான் போகணும். நல்ல சாமான் போச்சு நறுக்கு நறுக்கு கடிச்சு வச்சிருக்கணும்.
அப்புறம் எதுக்கு ஓசி சமானம் வாங்கி விட்ட?
பரவாயில்ல பரவாயில்ல பொம்பளை பிள்ளை.
எங்க
அந்த ஆட்டுக்கு தான் எத்தனை காலு, மாட்டுக்கு தான் எத்தனை காலு, கோழிக்கு தான் எத்தனை காலு, குஞ்சுக்கு தான் எத்தனை காலு, கோழி குஞ்சுக்கு எத்தனை காலு?
நாலு காலு நாலு காலு நாலு காலு நாலு காலு ரெண்டு காலு ரெண்டு காலு ரெண்டு காலு ரெண்டு காலு.
கோழி இல்லாத குஞ்ச பார்த்திருக்கியா?
கோழி இல்லாத குஞ்சு என்ன மாமா எங்க இருக்கு?
அதான் ஊனமுற்ற கோழி குஞ்சு உடாப்புக்குள்ள படுத்துரும்.
ஏ காமியன், ஒரே ரெண்டு காமியப்பா.
அதை நீ பார்க்கணும்னா ரெண்டு ரெண்டு இட்லி ஒரு வடையோட வா.
வாடா, நான் வச்சிருக்கேன் வாடா மாமா, ஒரே ஒரு டைம் காடா பார்த்ததே இல்லை மாமா.
கொஞ்சம் அப்படியே தள்ளு, ஒரு நிமிஷம் தள்ளு,
ஏன் ரொம்ப ஒரு நாளைக்காவது காமிக்கலாம்டா.
ஒரு நிமிஷம் தள்ளு. இங்க என்ன நடக்குது, அவர் என்ன செய்யறாரு? அண்ணா என்ன குங்கும செட்ட என்ன இங்க என்ன என்ன நீ கீழே குமிஞ்சு உன் பாப்பா பார்த்துட்டே இருப்ப இருக்கு.
நேத்து ஃபுல்லா ஏதோ வேலை போலக்கு.
ஓடி இருச்சா இங்கதான். ஏங்க உன் மீச ஓடி இருந்துச்சு யாரு வெளியில? ஏமா பொம்பளை பிள்ளை?
ஒரு ஜானம் இருக்குமா? யாரா சொன்னாங்களே.
ஆமா, அந்த கோழிக்கு தான் எத்தனை காலு, யானைக்கு தான் எத்தனை காலு, பூனைக்கு தான் எத்தனை காலு, கழுதைக்கு தான் எத்தனை காலு, அஞ்சு காலு அஞ்சு காலு அஞ்சு அஞ்சு
ரெண்டு காலு ரெண்டு காலு நாலு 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 நாலு ஒத்தா வட நாலு நாலு மாமா.
அஞ்சு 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 அஞ்சு.
ஐயோ நாலு தான் நாலு கால் தான்.
கேட்டு பாரு.
யாரு கேட்கணும்? மலைச்சலம் கழுதைக்கு எத்தனை கால இங்க பாரு சப்போர்ட் பண்றதெல்லாம் ஒழுங்கா பதில் சொல்லு.
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் தம்பி, உன் பேர் தான் மலையாப்பா. அடமலை வெளுத்து வாங்கிடணும், பாத்துக்க இரு. என்ன காலை கொடுக்க மாட்டேன், பேண்ட் போட்டுருக்க பாரு.
அது எதுனா இப்ப பரப்பை கிடக்குது தவக்கல மாதிரி.
சொன்ன உடனே அகலமா வைக்கிறாரு பாரு. அவன் பேர் என்னண்ணே?
வேலு வேலு. ரொம்ப கிளப்பிக்கிச்சு போல இருக்கு, மூட முடியல.
இல்ல இல்ல
அத்தா தண்ணி எங்கால மூடுறது?
இருமா, உனக்கு இவரை தான் தெரியுமா?
ம் ஆமா.
ஏன் அவங்களாம் தெரியாதா? இல்ல அவங்கள தெரியாதா?
யாரு அது என்ன மீச மச்சான் என்ன கேட்டாலும் ஊ ஊங்குது.
இல்ல அண்ணாச்சி ஐயாவை தெரியாதா? நீ சமாச்சாம் இருக்கிற மோச மச்சான் கேட்டு பாரு.
செல்லம் கருப்பு டிஷர்ட் கழுதைக்கு எத்தனை காலு மச்சான்? என்ன மச்சான் அவரை பாக்குற?
கருப்புட்டி செட்டோன்னு மண்டைய மட்டும் ஆட்டினா பத்தாது.
மாமா கழுதைக்கு ஆறு காலம்,
கழுதைக்கு
ஆறு காலம்.
அப்படின்னா அதுக்கு பேரு டைனோசர்.
அங்க பாரு, எதுக்குதான் பாக்குறேன்னே தெரியாம உட்காந்து ஏதாவது கடமைக்கு உட்காந்து பார்த்துட்டு கிடக்குது அங்க.
ஆஹ் கிடுக்கலுமா
பேபி யார் அந்த பேபி? ஏ பேபி வச்சிருக்கிற பேபி அது அது பேபி அது மூஞ்ச பாரு,
யாரு அது பேபி? தாண்டி கீழே உட்கார்ந்துருக்கிறது வேணா பேபினா ஒத்துக்குவான்.
ஈப்பு கோழி மாதிரி இருக்கு மாமா.
ஆனா பார்த்து சாக்கிறதா இருந்துக்கு அந்த பேபி வந்து பயராயிரும்.
ஃபைன் ஆயிரமா? ஐயோ இது முறைக்குது வேற குட்டி பேபி. பாப்பே நான் இல்ல பாப்பா.
உம் நீ இல்ல பாப்பா, அந்த பிள்ளைதான் பாப்பா. ஏம்மா கேளு பாருமா, கழுதைக்கு எத்தனை கால்?
யார கேக்குறது?
ஏம்மா எல்லாத்தையும் கேளுமா, மொத்தமா பொதுவா கேளு.
ஆரஞ்சு கலர் துண்டு போட்டு மாமா அப்படியே உட்கார்ந்திருப்ப.
போயிட்டாயா?
என்னதான் கூப்பிடுறாரோ யாரையா கூப்பிடுறா. ஒண்ணுதான் ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
அவர் பார்த்தா சாமியாடி மாதிரி இருக்காருமா.
சாமி ஆடியா இருந்தா சாமி ஆடிக்கெல்லாம் பதில் தெரியாது, அவர் போட்டிருக்க மாட்டாரு.
இல்ல சாப்பாடு போட்டிருக்க மாட்டாருன்னு சொன்னாரு.
ஆஹ் அதுதான் சொன்னேன் நானும். மாமா கழுதைக்கு எத்தனை கால் மாமா? ஆ மூணு காலா?
உம்
இங்க ஒரு பேபி சொல்லுது மூணு காலாம்.
மூணு காலா? கழுதைய பாதியை வெட்டிட்டாங்க ஊருக்கு. ஏண்டி எத்தனை காலு?
அஞ்சா?
என்னது? சூப்பருங்க சூப்பருங்க சூப்பர்.
யாரு பச்சை சட்டை மாமா?
அண்ணே நீங்க சொல்லுங்கண்ணே கழுதை.
பச்சை சட்டை மாமா கேக்குறேன். ஆமா ஒன்னதான் அப்படியே பின்னாடி பாப்பா, அது வெள்ளை சட்டை. நீ சொல்லு மாமா, கழுதைக்கு எத்தனை காலு?
எது?
நாலு.
நாலு.
பாய் வாத்தியா இல்லையா மாமா? It's my vote.
ஒரு நிமிஷம் அவசரப்படாது. ஏன் அவசரம்? கழுதைக்கு எத்தனை கால்னு சொன்னீங்க? நாலு கால்.
நாலு கால்.
ஒரு அவசரப்படாத.
ஆமா.
இங்கிட்டு கேளு.
பச்சை சட்டை செல்லம், கழுதைக்கு எத்தனை காலு? நாலு. பத்தியா? It's my vote.
அண்ணே நாலு காலுன்னு சொல்ற அப்புறம் கை தூக்குனேன்.
பாத்தியா அண்ணி சுண்ணி அண்ணிடி நீ. அது அண்ணி அங்க ஆனா கழுதைக்கு நாலு கால மாமா. தயவு செஞ்சு கை தூக்குறீங்க, அசிங்கப்படுத்திடாதீங்க. என்ன சில கை தூக்க மாட்டியா?
ம் ம் இப்படியே சொல்லி கூட குடும்பத்தை கெடுத்திருக்கா,
ஐயோ லவ் you செல்லம். ஏ இல்ல நிஜமாவே I love you தான் உனக்கு.
போயிடாத. ம் சொல்லிட்டியா? இனி அவன் அதோட வீட்டை மறந்துடுவேன்.
அவ்வளவுதான், நீ மட்டும்தானா?
விடு. அண்ணே கழுதைக்கு நாலு காலு நாலு காலு நாலு காலுன்னு இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் சொல்றேன் கழுதைக்கு அஞ்சு கால்.
நீ சொல்லவே சொல்லாத, உன்னை யாருமே கேட்கவே மாட்டாங்க.
நான் கேட்பேன்டி, உனக்கு ஒரு ஓட்டு இருந்தா எனக்கு ஒரு ஓட்டு இருக்குல்லடி.
நீ பேசாத.
உனக்கு அந்த பச்சை சட்டை ஓட்டுனாக்கா எனக்கு இந்த இது பச்சை சட்டை தான், இந்த பச்சை சட்டை எனக்கு ஒரு ஓட்டு. சரி, கழுதை நீ முன்னப்பட பாத்திருக்கியாடி? முன்னக்கடை பாத்திருக்கியா?
பாத்திருக்கேன்.
கழுதை எங்க பார்த்த?
கழுதை எங்க ஊர்ல பாத்திருக்கேன், ஆட்டுக்கறியில.
ஆட்டுக்கறி இல்லையா?
ஆட்டுக்கறி இல்ல, ஆட்டுக்கறியில பாத்திருக்கேன்.
ஆட்டுக்கறியில பாத்தியா? ஆட்டக்கரை நீ பார்த்த கழுதைக்கு எத்தனை கால் இருந்துச்சு?
நாலு கால் தான் இருந்துச்சு.
அப்படின்னா நீ பார்த்த கழுத பொட்ட கழுதடி, பொட்ட கழுத. நான் சொல்றது ஆம்பளை கழுதடி, பாவி பாதகத்தி அருவாமான கத்தி, இதான உன் புத்தி. இப்ப சொல்லியா கழுதைக்கா ஆம்பளை கழுதை எத்தனை காலு? நீ
பாத்தியா நீ? அங்கே பாரு, உன்னெல்லாம் அங்க பாரு, காதுலயே செய்யணும் உன்னெல்லாம்.
இரு இரு. காதுல உன்னையெல்லாம் கொண்டு காதல செஞ்சா ரத்தம் வந்துடும். காதல் செய்யணும்.
காது எங்க அம்பளை பிள்ளை நாலு கால் தான் மாமா.
ஏமா பொம்பளை பிள்ளை கழுதைக்கு அஞ்சு கால் தாமா? அஞ்சு கால் தாமா?
நாலு கால் தான் மாமா.
நல்லா கேட்டுக்கு.
ஆ எப்படி அஞ்சு கால்?
கழுதைக்கு எப்படி அஞ்சு கால்? ஒத்தையடி பாதைகளே எவ்வளவு பெருசா தூக்கிட்டு போகும்போது, பொதி மூட்டை சுமந்துட்டு போகும்போது, ஒரு காலில் முள்ளோ கல்லோ குத்தினாலும் கழுதை மூணு காலில் எப்படி நடக்கும்?
ஒத்தேடி பாதையில என்னத்தா? சரி, குத்துனா எப்படி நடக்கும்?
ரொம்ப சங்கடப்படும். அதனால ஆண்டவன் என்ன செஞ்சான் தெரியுமா?
சரி, என்ன செஞ்சாங்க?
உதவி செய்ய உள்நோக்கத்தோட நடு வகத்தை பழகிட்டு கொல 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 கொலன்னு
அது என்ன மாமா? ஏய் அது வந்து கழுதையோட வாலுடா.
சிச்சிச்சி, அது கழுதையோட வாழை யாரு சொல்றது?
அப்புறம் பாலா என்ன மாமா?
சொல்லு. நீ தான் தைரியமான சொல்லு சொல்லு.
மாமா
கேட்கிறான்ல, நீ தானே யூடியூப்ல எடுத்து போடுறாள். உனக்கு இருக்கு, உன் பேரதான் முதல்ல எழுதி வைப்பேன்.
மாமா அது கழுதையோட பாலாம்.
கழுதையோட கழுதையோட
இது சொல்லிச்சு பாலாம்.
ஸ்டாப் the. ஐயா என்ன சொன்னீங்க? சரியா காதுல விழுகலைங்க. ஓ, நீ எல்லாம் பெரிய மனுஷன் சொல்லிட்டு முன்னாடி இருந்த உட்காந்துட்டு எத்தனை பெரிய பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? அதுவும் பச்சை பிள்ளைய மடியில வச்சுட்டு கழுதையோட ஓலாம்.
அப்புறம் நல்லா என் வாயில வரும் நல்லா எனக்கு அப்புறம். ஆ சரி.
இவ்வளவு பேச்சு பேசுறீல, இவ்வளவு பேச்சு பேசுறீல, உன்னைய பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு வரும்?
ம் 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 தப்பா பேசுற, நல்லா சொல்லுங்க.
இல்ல இல்ல இவ்வளவு பேச்சு பேசுறீல்ல, உன்னைய பார்க்கும்போது எனக்கு இன்னொரு கேள்வி வரும்.
ம் என்ன மாமா?
கேட்கட்டுமா கேள்வி?
ஆ கேளுடா.
கேட்கட்டுமா? கேட்கட்டுமா? லவ் போடணுமா?
ஏ கேளுடா கோத்தா.
என்ன என்னை பார்த்து உனக்கு கேள்வி வருதா?
என்னை பார்த்தா உனக்கு கேள்வி விடுவா?
ஆ கேளு.
எனக்கு தெரியாது. சரி சரி, ஒன்னு கேட்கவா?
ஆ கேளு.
ஒரு ஊ ஐயோ மறந்து போச்சு. அண்ணி அண்ணி ஒரு ஆத்துல நிறைய மீன் குஞ்சு இருந்துச்சான்.
ஐயோ, ஒரு ஆத்தல்.
சீ மீன் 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 குஞ்சு இல்லை, ஐயோ குஞ்சுன்னா வேற.
ஆ ஐயோ நீ சொல்லு,
ஒரு ஒரு ஆத்துல நிறைய மீன் குஞ்சா இருந்துச்சான்.
சத்தமா சொல்லுமா.
ஒரு ஆத்துல நிறைய மீன் குஞ்சா இருந்துச்சான். சரி என்ன மாமா?
I love you சொல்லு.
லவ் you two மாமா.
ஆ
ஆ நிறைய மீன் குஞ்சா இருந்துச்சான்.
ஆ
அதுல என்ன மீன் குஞ்சு நான்வெஜ் சாப்பிட்டுச்சான்.
ம்
ஒரே ஒரு மீன் குஞ்சு மட்டும் நான்வெஜ் சாப்பிடவே இல்லையா? அது ஏன்?
அது மாலை இல்லை இல்லை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்குமா?
ஆ இது போட்டுருந்துச்சு. இல்லை.
ஓ ஏரியா எல் ஒரு ஆற்றுல நிறைய மீன் குஞ்சு, எல்லா மீனும் நான்வெஜ் சாப்பிடுது, ஒரு மீன் மட்டும் நான்வெஜ் சாப்பிடலை அப்படின்னா அது என்ன?
ம் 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 அது எனக்கு தெரில. சரி உனக்கு தெரியலையா?
உனக்கே தெரியலையா?
உனக்கு தெரிலன்னு ஏன் கேள்விக்கலாம்?
நான் கேட்கவா?
ஏன் குளத்துல உள்ள மீன்லாம் நான்வெஜ் சாப்பிடாதா? யார் அது?
எந்த மீனா இருந்தாலும் நான்வெஜ் சாப்பிடுமியா? ஐயா ஐயா உயிரை வாங்குறியா?
பச்சை சட்டை தான் அங்க போய் சேஞ்சு போச்சு.
அப்ப அது அவன் தானா? எங்க இந்த உட்கார்ந்து இருந்த புள்ள பாவம் நினைச்சது.
அங்கதான் நிக்கிறான்.
ஏமா பொம்பளை புள்ள?
ஏங்க அம்மள பிள்ளை?
சரி கூட அதையும் கூட நீ கேக்குற, நான் உன்னை பார்த்து கேக்குறேன்.
ஆ ஆ சரி கேளு.
உடம்பெல்லாம் சிகப்பு,
உடம்பெல்லாம் சிகப்பு,
உடம்பெல்லாம் சிகப்பு, நடுவுல கொஞ்சம் கருப்பு,
உடம்பெல்லாம் சிகப்பு, நடுவுல கொஞ்சம் கருப்பு. இது என்னடா இது?
யார் யாரு வேணாலும் போடலாம்.
யார் வேணாலும் போடலாமா? ஏன் அண்ணியோ என்னடி இது?
அது என்ன?
ஏ ஐயா கேள்வியே வேற மாதிரி இருக்குது.
ஏய், உடம்பெல்லாம் சிகப்பு, நடுவுல கொஞ்சம் கருப்பு,
ஆ உடம்பெல்லாம் சிகப்பு, நடுவுல கொஞ்சம் கருப்பு.
நானும் போடலாம், அவரும் போடலாம், அவரும் போடலாம், அவரும் போடலாம். அது என்ன?
இது என்னடி இது?
வாழைப்பழம். பலாப்பழமா?
யாரு தயவு செய்து யார் சொன்னீங்கன்னு சொல்லிருங்க.
ஏய் இருமா ஒரு சார்.
நீதான் சொன்னியா?
கண்ணாடி வர முன்னாடி.
இல்ல, ஆளை பார்த்தா சாஃப்டா இருக்க, வாய்ஸ் ரொம்ப டெரரா இருக்குது.
அம்மா, என்கிட்ட அப்படி குண்டக்க மாட்டா கேள்வி கேட்காதம்மா.
ஆமாம்மா.
நான் பயங்கரமா நான் கேள்வி கேட்டா உன்னால பதில் சொல்ல முடியாது.
ஆ, என்ன?
அப்படி உங்களை பார்க்கல எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
என் மாமா மதுரை வீரன், என் மனசு கேத்த சோறு. என் மாமா மதுரை வீரன், என் மனசு கேத்த சோறு.